கூடாதா?
மிஸ்ஸி ஹேமந்த், ரசிகர்கள் அப்படி விசிலடிச்சான் குஞ்சுகளாக இருக்கிற வரைக்கும் தான் நம்ம குப்பை கொட்ட முடியும். அவங்க கொஞ்சம் சிந்திச்சானுங்க, நம்ம ஆட்டம் காலி. அவங்களுக்கு என்ன தெரியுமா பரிசு? இந்த பிளைன் கிஸ் தான்.
சூப்பர் தலைவா.
ஹலோ குப்புசாமி, என் பையனை டியூஷன் அனுப்பிச்சிருக்கேன், கொஞ்சம் இருக்கான்னு கொஞ்சம் பார்க்குறீங்களா?
சொல்லுப்பா.
ஆ,
ஒரு நிமிஷம் லைன் இருப்பா, பார்க்குறேன். உன் பையன் இங்கே தான் இருப்பான், டியூஷனில் தான் இருக்கான். ஏன் ஏன் உன் பையன் இந்த அளவுக்கு கண்காணிக்கிற?
ஒன்றும் இல்லையா, அஜய் மாநாடு போட்டிருக்காப்புலையா, அதனால் அங்கே போயிருந்தா கேள்விப்பட்டேன். சப்போஸ் எதனா ஒன்று ஆகி போச்சுனாக்கா என்ன பண்ணுறது? ஒரே எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பையன், அதுதான் சொல்கிறியா? ஆ சரி.
சரிப்பா சரிப்பா, உன்னோட அக்கறை எனக்கு புரியுது. ஏன்னா அந்த அஜய் ரசிகர்லாம் கொஞ்சம் பைத்தியக்காரமாக இருந்துக்கிறானுங்க. அவன் நம்மளாம் சம்ப சொன்னால் கேட்க மாட்டானுங்க. நம்ம தான் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும்.
பக்தா, ஏதோ ஒரு குழப்பத்தில் இருக்கிறாயே.
ஆமா சாமி.
என் குழப்பத்தை நான் சொல்லட்டா?